கான்பூரில் ஒருவரின் வயிற்றிலிருந்து ஸ்டீல் கிளாஸ் இருந்ததைக் கண்டு மருத்துவர்கள் அதிர்ந்து போயுள்ளனர். வயிற்று வலியால் மருத்துவமனைக்கு சென்ற அந்த நபரின் வயிற்றை எக்ஸ்ரே செய்தனர். அதில் அவரது வயிற்றில் ஸ்டீல் கிளாஸ் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து மருத்துவர்கள் உடனடியாக சிகிச்சை மூலம் அவர் வயிற்றில் இருந்த கிளாஸை அகற்றினர். செக்யூரிட்டியாக வேலை செய்த அந்த நபரிடம் சில நாட்களுக்கு முன் கொள்ளையர்கள் மது கொடுத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டனர். அந்த மதுவில் ஏதேனும் ஸ்டீல் கிளாஸ் இருந்திருக்கலாம், அதுதான் அவர் வயிற்றில் வலியை ஏற்படுத்தி இருக்கக்கூடும் என்று மருத்துவர்கள் சொல்கின்றனர்.